வணக்கம். ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த வரிசையில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கான பலன்களையும் உங்களுடைய லக்னத்துக்கான பலன்களையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அக்யூரசி கிடைக்கும். ஏன்னா விதிப்பாதி மதிப்பாதி அப்படிங்கிறதுல கோச்சாரத்தின் அடிப்படையில் ராசியிலிருந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது ஒரு பக்கம். அதை தாண்டி லக்னத்திலிருந்து அந்த கிரகங்கள் எந்த பொசிஷனில் இருக்கோ அதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு மேஷ ராசி துலாம் லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, மேஷம் துலாம் ரெண்டுக்குமான பலன்களை சேர்த்து பார்த்து இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும்போது அது இன்னுக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். மூன்றாவது ஒரு ஸ்டெப் இருக்குது. அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த இப்போ ஒரு கிரக நகர்வுகள் இருக்கும்போது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் மேலே இந்த கோச்சார கிரகங்கள் டிரான்சிட் ஆகும்போது இருக்கிற ஒரு பலன்களும் இருக்குது. ஸோ அது அந்த அளவுக்கு போய் துல்லியமாக எடுக்க முடியாதனாலும் இது ஓரளவுக்கு பொது பலன்களாக கண்டிப்பாக ஒரு 90% அக்யூரசி உங்களுக்கு வந்துடும் இதுலேயே. ஸோ ராசிக்கும் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க உங்களுக்கான பலன்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்துருவோம். மீன ராசியினருக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். மீன ராசிக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில், அதாவது ஜூலை 13ஆம் தேதி தன மற்றும் பாக்கியாதிபதி செவ்வாய் ராசியாதிபதி மற்றும் ஜீவனாதிபதி ஆகிய குருவோடு சேர்ந்து மூன்றாம் இடத்தில் குருமங்கள யோகத்தில் அமர்கிறது. இது தர்ம கர்மாதிபதி யோகமாக பார்க்கப்படுகிறது. இதனால் வேலை மற்றும் தொழிலில் குடும்ப உறவுகள், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் சில குறுகிய கால அறிமுகம் உள்ள நல்ல மனிதர்களின் மூலம் எதிர்பாராத உதவிகள், அதனால் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏழரை சனியின் ஆரம்பத்தில், அதிலும் விரய சனியில் இருப்பதால் பெரிய அளவில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் சிறு சிறு முதலீடு இல்லாத தொழில்களில் முன்னேற்றம் கிட்டும். ஏற்கனவே கூறியதைப் போல் விரய சனியில் இருப்பதால், அதிலும் மாத தொடக்கத்தில் 12ஆம் இடத்தில் சனி வக்ரம் பெறுவதால் கால்களில் தசைப்பிடிப்பு, முட்டி, கணுக்கால் வலி, கால்களில் சிலருக்கு அடிபடுதல், பாதங்களில் வெடிப்பு போன்றவை தோன்றும். மாடிப்படி ஏறும்போதும் பாத்ரூம் போன்ற இடங்களில் நடக்கும்போதும் கவனம் தேவை. அதேபோல் வண்டி வாகனங்களை இயக்கும் போதும் கவனம் அவசியம். சிலர் ஏற்கனவே பார்த்து கொண்டு இருக்கும் வேலையை விட்டுவிட்டு புதிதாக என்ன வேலை தேடலாம் என்று யோசிப்பீர்கள். சிலருக்கு பழைய வேலைக்கே சென்று விடலாமா, அவசரப்பட்டு பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டோமோ என்று குழப்பம் தோன்றும். குழம்ப தேவையில்லை. இந்த மாதத்தில் குருமங்கள யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், மேலும் சந்திரன் ரிஷபத்தில் உச்சமடையும் நாட்களில் சந்திரமங்கள யோகம், குருச்சந்திர யோகம் போன்ற சில நல்ல யோக பலன்கள் இந்த மாதத்தில் உங்களை தாங்கி பிடிக்கும். அடிக்கடி குடும்ப விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். ராசி அதிபதி குரு சகாயஸ்தானத்தில் குருமங்கள யோகத்தில் அமர்வது சிறப்பு என்றாலும் ராசியில் அமர்ந்த ராகுவும் ஏழில் அமர்ந்த கேதுவும் வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களோடு பேசுவதற்கு நேரமின்மை அல்லது வேலைக்காக பிரிதல், சிலருக்கு அவ்வப்போது கருத்து வேறுபாடு தோன்றினாலும் மூன்றில் அமர்ந்த குருவின் பார்வையால் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். ஏழில் அமர்ந்த கேது பற்றின்மை அல்லது விரக்தி அல்லது விட்டேத்தி மனப்பான்மையை உருவாக்கும். சிலருக்கு ஆன்மீகத்தில் மனம் லயிக்கும். புதிதாக வரன் தேடுபவர்களுக்கு ஏழாம் இடத்திற்கு குருவின் பார்வையால் வரன் அமைந்தாலும் ஏழரை சனியின் ஆரம்பத்தில் இருப்பதாலும் ஏழில் கேது அமர்வதாலும் ஒரு முறைக்கு பல முறை தீர விசாரித்து உங்களுடைய எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் ஒத்து வந்தால் மட்டும் அடுத்த கட்டத்திற்கு நகர்வது நல்லது. இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சொந்த பந்தங்கள் வருகை, குடும்ப விழாக்கள் என்று களை கட்டும். மாணவர்களுக்கு விரும்பிய படிப்பும் படிப்பில் முன்னேற்றமும் கூடும். வயதானவர்களுக்கு சுகஸ்தானத்தில் ருணாதிபதி மற்றும் அஷ்டமாதிபதி அமர்வதால் அலைச்சல்கள், அசதி போன்றவை வரக்கூடும். இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் உள்ளவர்கள் முறையான மருந்து மாத்திரைகளை தவறாமல் எடுப்பது நன்று. மொத்தத்தில் மீனராசியினருக்கு இந்த மாதம் சில யோகங்கள் உங்களை தாங்கி பிடிக்கும்.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள், பயிற்சி பலன்கள் ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேரம் இதற்காக செலவழித்து நாங்கள் எழுதுவதால் மற்றும் வீடியோவாக மேற்கொள்வதாலும் நிறைய பேருக்கு பயன்படும் வகையில் இதை ஷேர் செய்வதும் உபயோகமாக இருக்கும். நன்றி.